Hi MVS YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நாங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்காக ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற நீங்கள் எல்லோருமே எங்களோட சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, மிக்க நன்றி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மே மாதத்துலேருந்து இந்த வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நிறையா வந்து எங்களுக்கு கால்ஸ் பண்ணி ரொம்ப நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நாங்கள் நிறையா அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம், கொடுக்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி வருமான வரி தாக்கல் செய்வது அவசியமா, அதாவது income tax filing ரொம்ப முக்கியமா அப்படின்னு ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்குங்க. அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, income tax அப்படிங்கிறது யாரெல்லாம் வருமானம் அதிகமாக சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த income tax அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. அப்படி இல்லைங்க. நம்மளுடைய வருமானம், ஒரு நபருடைய வருமானம் அந்த நிதியாண்டில் ஃபினான்சியல்னு சொல்லுவாங்க. அதாவது April to March, every year April to next year March வரைக்கும் ஒரு ஃபினான்சியல் இயரு. அதில் அவங்களோட வருமானம் என்ன, அந்த வருஷம் அவங்களுடைய செலவுகள் என்ன, அவங்க என்னென்னவெல்லாம் வரி கட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கை நம்ம கவர்மெண்ட் கிட்ட சப்மிட் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் வருமான வரி தாக்கல். இந்த வருமான வரி தாக்கலில் நம்ம வருமானத்துக்கு தேவையான விஷயங்கள் இன்புட் கொடுக்கணும். அது என்னென்னங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வருமானம் அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லாருக்கிட்டையும் கண்டிப்பாக இருக்குது. நம்ம எல்லாருமே பர்மனண்ட் அக்கௌண்ட் நம்பர்னு ஒரு கார்டு வாங்கியிருக்கோம், அதாவது பேன் கார்டு. இந்த பேன் கார்டே வந்து எதுக்காக எடுக்கப்படுகிறது அப்படின்னா, பர்த் ப்ரூஃப்க்கோ நேம் ப்ரூஃப்க்கோ அல்லங்க. இந்த வருமான வரி தாக்கல் செய்யறதுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அடையாள எண். பட் யாருமே அதை சரியாக புரிஞ்சுக்காமல் வருமான வரி தாக்கல் செஞ்சால் நம்ம எங்கே மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற நிறையா கன்ஃபியூஷனில் இப்போ வரைக்கும் நிறைய பேர் வருமான வரி தாக்கல் செய்யறதில்ல. எம்ப்ளாயாக இருக்கிறவங்க ஃபார்ம் 16 வச்சு பண்ணிக்கிறாங்க, அதுவும் ஒரு சிலர் பண்ணுறதில்ல. செல்ஃப் எம்ப்ளாயி நமக்கு எங்கே வருமானம் வருது அப்படின்னு சொல்லி அவங்களும் income tax filing பண்ணுறதில்ல. பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் ஆடிட்டருடைய கம்பெனியில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இப்போ நான் சொல்கிறேன், மாதம் குறைஞ்சது நீங்கள் 10,000 ரூபா சம்பளம் வாங்கினாலும் நீங்கள் வருமான வரி தாக்கல் செய்யலாம். சரி, ஓகே. இப்போ நான் வந்து வருமான வரி தாக்கல் செஞ்சால் எனக்கு என்ன யூஸ், அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட இப்போ சொல்ல போகிறேன். வருமான வரி கணக்குங்கிறது ஒரு நபர் ஒரு நிதியாண்டில் சம்பாதித்த பணம் மற்றும் செலுத்திய வரி ஆகியவை விவரங்களை நம்ம income tax க்கு தெரியப்படுத்துகிறோம்.
இந்த வருமான வரி தாக்கலில் நிறைய வகை இருக்குது. income tax return 1, அதாவது ITR 1லேருந்து ITR 2, ITR 3, ITR 4, ITR 5, ITR 6, அதுக்கப்புறம் ITR 5, அதாவது ரோமன் லெட்டரில் வீன்னு போட்டு கொடுப்பாங்க. இது எல்லாமே ஒவ்வொரு கேடரும் ஒவ்வொரு தனிநபர் வருமானம், self employee, business growth level 1 crore above, 1 crore below, இந்த மாதிரியான கேட்டகரிஸில் பிரித்து நம்ம income tax return ஃபைலிங்கை பண்ணிக்கிட்டு இருக்கோம், பண்ணுவோம். அந்த டீட்டெயில்ஸ்குள்ளே போனோம்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். நம்ம வருமான வரியில் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம பார்ப்போம். வருமான வரி தாக்கல் செய்வதற்கு ரொம்ப முக்கியமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆதார் வந்ததுக்கப்புறம் ஆதாரும் பேனும் சரியான முறையில் லிங்க் ஆகி ஒட்டுக்கா சமமாக இருந்தால் மட்டும்தான் வருமான வரி தாக்கல் செய்ய முடியும். சரி, ஓகே. இந்த வருமான வரி தாக்கல் செய்யறதுக்கு ஆதாரும் பேன் மட்டும் அவசியம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பர் கம்பல்சரி இருந்தால் மட்டும்தான் இ FILING பண்ண முடியும். அடுத்து உங்களுடைய பேங்க் வரவு செலவு கணக்குகள், என்னென்ன பேங்க்கில் என்னென்ன அக்கௌண்ட் இருக்கோ எல்லாமே ஃபினான்சியல் இயருக்கான ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்து கையில் கொடுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய LIC premium, school fees, இல்லை housing loan details, medical expense, medical policy, இந்த மாதிரியான கேட்டகரிஸில் என்னென்னவெல்லாம் நீங்கள் செலவு பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணணும். ரெண்ட் எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க, சொந்த வீடாக வாடகை வீடாக இருந்தால், இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாமே நீங்கள் உங்கள்கிட்ட யார் வருமான வரி தாக்கல் செய்யறதுக்கு நீங்கள் கொடுக்கல அவங்ககிட்ட இந்த டேட்டாஸ் எல்லாம் கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ வந்து முதல்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வருமான வரி தாக்கல் வந்து ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைனில் ஃபார்ம் ஃபில் பண்ணி நம்ம ஐடிக்கு அனுப்புவோம், அவங்க பார்த்து செக் பண்ணிட்டு FILING கம்ப்ளீட் பண்ணுவோம். இப்போ அப்படி இல்லை, ஆன்லைன் FILING கொண்டு வந்தாச்சு. ஸோ ஆன்லைன் ஃபைலிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஜென்யூனாக நீட்டாக பண்ணிக்கலாம். வருமான வரி தாக்கல் செய்யறதுனால எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. யாருமே வந்து எந்த இடத்துலையும் மாட்டிக்க மாட்டோம். நிறைய பேர் தவறாக புரிஞ்சுட்டு இந்த வருமான வரி தாக்கல் செய்யாமல் இன்றைக்கி பேங்க் லோன் வாங்க முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. ஸோ வருமான வரி தாக்கல் செய்யாமல் இருக்கிறவங்க இந்த வருஷத்துலேருந்து கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வருமான வரி 3 வருஷம் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல லோன் ஃபெசிலிட்டிஸோ மற்ற அதர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே எலிஜிபிலிட்டியாக இருக்குது, வாய்ப்பு இருக்குது. வருமானத்தை வந்து முக்கியமான விஷயங்க, வருமான வரி தாக்கல் செய்வதால் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அதுக்கு பதிலாக வரிக்கு உரிய வருமானத்தை நம்ம சம்பாரிச்சுக்கிட்டு வரி கட்டாமல் இருந்தோம்னா நமக்கு ஒரு பெரிய அபராதமோ இல்லை தண்டனைக்கோ வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வருமான வரி தாக்கல் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஜூலை மாதம் 31ஆம் தேதி க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த லாஸ்ட் 3 இயர்ஸாக கொரோனா சுச்சுவேஷன்னால டிசம்பர் வரைக்கும் கொண்டு போகிறாங்க. கடைசி தேதி வருமான வரி தாக்கல் செய்ய தவறுனா வரி கட்டுறதோடு சேர்த்து வட்டியும் வசூலிப்பாங்க. டிசம்பர் 31க்குள்ளே செஞ்சோம்னா 5000 ரூபா வந்து பெனால்ட்டி வரும். அதே நீங்கள் டிசம்பர் தாண்டிட்டீங்க அப்படின்னா 10,000 ரூபா பெனால்ட்டி வரும். இது வந்து யாருக்கெல்லாம் அப்படின்னா வருமானம் வருடத்திற்கு 5 லட்சத்துக்கு மேலே இருக்கவங்களுக்கு, 5 லட்சத்துக்கு கீழே இருந்தால் 1000 ரூபா மட்டும்தான் பெனால்ட்டியோட நீங்கள் வருமான வரி தாக்கல் செய்வீங்க. மறுபடியும் சொல்கிறேன், income tax ஃபைலிங்கிறது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு அத்தியாவசியமான ஒரு டேட்டா. யாருமே அந்த வருமான வரி தாக்கல் income tax return ஃபைலிங்கை மிஸ் பண்ணிடாதீங்க. எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் இன்றைக்கி ஒரு பேங்க் லோனுக்கோ இல்லை வேறு ஏதாவது எஜுகேஷனலுக்கோ நீங்கள் உள்ளே போகையில் இந்த வருமான வரி தாக்கல் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வருமான வரி தாக்கல்ங்கிறது வந்து நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு tax கட்டுற விஷயம் அல்ல, உங்களுடைய வருமானத்தை கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துகிற விஷயம். புரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த வருமான வரி தாக்கல் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, எனக்கு கிளாரிஃபை ஆகலை, இல்லை எனக்கு வருமான வரி தாக்கல் செய்யணும் அப்படின்னா நீங்கள் எங்களோட அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாங்க, இல்லை என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை நான் கீழே கொடுத்துறேன், அதில் நீங்கள் வந்து டைப் பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய வருமான வரி தாக்கல் உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களை சார்ந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் தான். எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட வீடியோவில் வரக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னும் நிறையா ஆன்லைன் சர்வீஸும் மத்திய மாநில அரசோட சேவைகளையும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். இதோட இந்த சேவையிலிருந்து நான் விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு ஆன்லைன் சர்வீஸ் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.